Hi hello friends, welcome to Thirumathi Tamilarasi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு routine vlog தான் பார்க்க போகிறீங்க. என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு vlogன்னு கூட. ஆமாங்க, gardening அப்படிங்கிறது எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் அந்த அளவுக்கு gardening அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து அவ்வளோ லவ் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி என்னோட சேர்த்து என்னோட கார்டன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது என்னோட ஒரு routine தான். ஒரு 2 days once என்னோட routine இதுதான். ஸோ அதை தான் நீங்கள் இன்றைக்கி என்னோட சேர்ந்து பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை கண்டினியூவாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 2 days once morning 6 o'clockலாம் பைப்பில் தண்ணி வந்துருங்க. ஸோ அந்த பைப் வாட்டர் தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். நல்ல தண்ணி, போர் வாட்டர் போடுறதில்ல. தென்னங்கன்று அதே மாதிரி பெரிய பெரிய மரங்களுக்கு மட்டும் போர் வாட்டர் போட்டுப்பேன். மற்றபடி இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகளுக்கெல்லாம் இந்த தண்ணி தான் போட்டுட்ருக்கிறேன். 2 பைப் லைன் இருக்குது. ஸோ இதுவே எனக்கு என்னோடய ஃபுல் கார்டனுக்கு இதுவே எனாஃபாக இருக்குது. இப்போ ரெயின் சீசனாக இருக்கிறதுனால தண்ணி அந்தளவுக்கு தேவைப்படுறதில்ல. நானே ஆல்ரெடி 1 வீக் ஆயிடுச்சு தண்ணி போட்டு. ரெயின் அந்தளவுக்கு ஹெவியாக இருந்தது. ஸோ 1 வீக் ஆஃப்டர் தான் நான் வந்து செடிகளுக்கெல்லாம் தண்ணி விடுறதுக்கு வந்திருக்கேன். தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நிறைய புல்லெல்லாம் வந்துருச்சு. ரெயின் சீசன் வந்தாலே நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, நிறைய மைனஸும் இருக்குது. Because புல்லெல்லாம் நிறையா வந்துடும், களை செடிகள் நிறைய வந்துடும். அதே மாதிரி நிறைய பூச்சி தொந்தரவும் இருக்கும். ஸோ கார்டனை மெயின்டைன் பண்ண வேண்டிய வேலை நிறைய பாக்கி இருக்குது. ஸோ அதுக்கு முன்னால் என்னோட தோட்டத்தில் இருக்கிற என்னோட மனம் கவர்ந்த கள்ளிகளை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். இவ பேர் தான் பவளமல்லி. இவளை பற்றி நான் நிறைய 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 வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னோட ஃபேவரட் அப்படின்னு கூட சொல்லலாம். இவளை செடியில் பார்க்கறது ரொம்ப ரேர், தரையில் தான் பார்க்க முடியும். இவ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இவளை வைக்கும்போது எனக்கு அது அவளோட மகிமை தெரியல. ஸோ நான் வந்து இந்த கழிவு தண்ணி போகிற இடத்துக்கு பக்கத்தில், அந்த தென்னை மரம் பக்கத்தில் நான் வச்சுட்டேன். பாத்திரம் கழுவுற தண்ணி, குளிக்கிற தண்ணி, அந்த மாதிரிலாம் அந்த தென்னை மரத்துக்கு வரும். ஸோ இது பக்கத்தில் வச்சுட்டேன். இந்த பூவை எடுத்து என்னால் பெருசாக சாமி படத்துக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியறதில்ல. ஒரே ஒரு மலருக்கு மட்டும்தான் கீழே இருக்கிற பூவை எடுத்து சாமிக்கு வைக்கிற ஒரே ஒரு பூ அப்படின்னா அது இந்த பவளமல்லி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்னால் அதை கலெக்ட் பண்ணி சாமிக்கு வைக்க முடியறதில்ல.
அடுத்து இருக்கிறவளை பார்க்கலாமா? அப்பா என்ன கலருடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. அவ்வளோ பிரைட்டாக இருக்கிறாங்க. இதில் ஃபில்ட்ரோ நான் எதுவுமே ஆட் பண்ணலை. என்ன கலர் பார்த்தீங்களா? ஸோ இவளுமே என்னோட மனம் கவர்ந்த இன்னொரு கள்ளி அப்படின்னு தான் சொல்லணும். கனகாமரம் பூ. இந்த கனகாமரம் பூவை நம்ம 90s கிட்ஸ்க்கெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். யாருமே வைக்காமல் இருந்திருக்கவே மாட்டோம், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கார்டன் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் பூச்செடி அப்படின்னு வச்ச முதல் செடி அப்படின்னு சொல்லலாம். Because நம்ம ஒரு பூச்செடி வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து சாமி படத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு யோசிக்கும் போது ஃபஸ்ட்டு தோணுன ஒரு செடி இந்த செவ்வரளி தான். ஸோ நான் கார்டன் ஸ்டார்ட் பண்ணப்போ வச்சது. அதுக்கப்புறம் எங்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரோஸ் செடிஸ் இருக்குது. ஒரு 20 வெரைட்டி ஆஃப் ரோஸ் செடிஸ் நான் வச்சுருக்கிறேன். பட் இப்போ ரெயின் சீசன் அப்படின்றதுனால ரெயின் சீசன் டைமில் அந்த மொட்டுகள்லாம் அதிகமாக கருகிரும், பூக்களை அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம பார்க்க முடியாது. ஸோ இப்போதைக்கு ரோஸ் செடிகள்லாம் அந்தளவுக்கு நிறைய பூக்கள் எதுவும் இல்லை. இந்த ரெயின் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா கட் பண்ணி விட்டு உரம் வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிடும். ரெயின் சீசனில் எக்காரணம் கொண்டும் கட் பண்ணி விடுறதுனா விடலாம், பட் உரம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உரம் வைக்கிறது வந்து வெயில் டைமில் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெயின் சீசன் முடியட்டும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹைபிஸ்கஸ்களில் என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா sembaruthi பூக்களில் ஒரு 8 கலர்ஸ் வச்சுருக்கேன். பட் இப்போதைக்கு என்னோட கார்டனில் இன்றைக்கி ஒரு 3 கலர் தான். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் அண்ட் சாண்டல், அதுக்கப்புறம் இது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய இந்த சாதாரண sembaruthi பூ. இப்போதைக்கு இந்த 3 பூக்கள் தான் இன்றைக்கி 3 பேரும் பூத்திருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரோஸ் செடியிலலாம் அந்தளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பெருசாக எதுவும் பார்க்க முடியாது. ஒரு 5-6 வெரைட்டி மட்டும் இன்றைக்கி பூத்திருந்தாங்க. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டுங்க, இந்த நர்சரியில் பார்க்கும்போது பூவெல்லாம் அப்படியே அவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. பட் நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் ஏங்க குட்டி குட்டியாக பூக்குது? உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இவ பேர் பார்த்தீங்க அப்படின்னா அழகுக்காக வைக்கிறது, இவளோட பேர் எனக்கு தெரியல, அதுவும் தெரிஞ்சது அப்படின்னா அப்படியே கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வெள்ளை அரளி பூக்களும் பார்த்தீங்க அப்படின்னா நான் கார்டன் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் வச்சது. அந்த செவ்வரளி பூவோடு சேர்த்து இதுவும் வச்சேன். பட் இது அடுக்காயிருச்சு. இதை மாலைகளாக கட்ட முடியறதுல அடுக்கு பூவில், பட் அப்படியே கலெக்ட் பண்ணி சாமிகிட்ட கொண்டு போய் வைக்கிறது அப்படின்னா வைக்கலாம். அதுக்கப்புறம் கார்டன் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி தான் இந்த பிச்சு செடி, முல்லைச்செடி, மல்லிச்செடி அப்படின்னு இதில் மிக்சர்டாக இருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பூ பறிக்கணும் கட்டணும் அப்படின்னு நினச்சி தான் வச்சது. பட் இப்போ அப்படியே பூத்து குலுங்குறாங்க. பட் பறிக்கிறதும் இல்லை, கட்டுறதும் இல்லை, அதை யூஸ் பண்ணுறதே இல்லை, அப்படியே செடியில் விட்டுறது. இவ பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பரில் மேக்ஸிமம் நீங்கள் அந்த ப்ளூ கலர் பார்த்துருப்பீங்க. பட் இது பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலர். இது நான் வச்சுருக்கேன். ப்ளூ கலரும் இருக்குது, பட் அதில் இன்றைக்கி பூ இல்லை.
நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? பனங்கிழங்கு போட்டிருக்கோங்க இந்த வருஷம் நம்ம கார்டனில். கொஞ்சம் அந்த பனம் பழம் சீசன் இருக்கும்போதே அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம கார்டனில் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தோம். அதை ஒரு 3 இடத்துல நாங்கள் வந்து போட்டு விட்டுருக்கோம். வருஷ வருஷம் அந்த சீசன் டைமில், பனங்கிழங்கு சீசன் டைமில் வெளியில தான் வாங்கி சாப்பிடுவோம். இந்த வருஷம் நம்மளே கண்டிப்பாக போடணும் அப்படின்றதுக்காக பனம்பழம் நிறைய நம்ம காட்டிலே இருக்குது. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து போடுறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம், இப்போ இத்தனை வருஷம் போடவே இல்லை, ஃபர்ஸ்ட் இயர் நம்மளே போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக. பனங்கிழங்கு எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கெலாம் பனங்கிழங்கு அப்படின்னா உயிர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்காக கண்டிப்பாக இந்த வருஷம் நானே ட்ரை பண்ணி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி போட்டு விட்டுருக்கேன். பார்க்கலாம் பனங்கிழங்கு சீசன் வரும்போது எந்த அளவுக்கு நமக்கு விளைச்சல் தந்திருக்கு அப்படிங்கிறது.
அப்படியே நெக்ஸ்ட்டு நம்ம கார்டனில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் வெரைட்டிஸ் பார்த்துடலாமா? ஃப்ரூட் வெரைட்டிஸ்னால் நிறைய வச்சுருக்கேன். பட் இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கிறத மட்டும் பார்க்கலாம். மாதுளை பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் கார்டன் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது வச்சே தான்.
கிட்டத்தட்ட அந்தளவுக்கு காய்க்கல, ஒரு சின்ன குட்டி மரம் தான், செடி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு 10 பழங்கள் வரைக்கும் காய்ச்சிருக்கும். இன்னும் நிறைய உரங்கள் கொடுத்து இது நல்லா மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இதோட பழங்கள் பெருசாக இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். Because first பழமே சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா பெருசாக உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா ரெட் கலரில் இருந்தது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷார்ட் வெரைட்டி கொய்யா தான், பட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இது வச்சு கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் கூட இருக்காது, அதுக்குள்ளவே நான் ஒரு 10 பழங்கள் வரைக்கும் நான் பறித்து டேஸ்ட் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்தது. ஒட்டு செடி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்தது. இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3-4 பிஞ்சு பிடிச்சிருக்குது. ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன் நெக்ஸ்ட்டும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம கார்டனில் கொய்யா நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம், பட் இதுதான் இப்போதைக்கு காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு வெரைட்டிலாம் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு 5 இயர்ஸ் ஆகும் அது பெருசாகி காய்க்கிறதுக்கு. ஸோ இந்த செடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் மேலே ஆச்சு, பட் இன்னும் இந்த இது வரைக்கும் காய்க்கல.
அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது எனக்கு பின்னால் இருக்கிற இந்த சப்போட்டா மரங்கள் தான். இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. Because இது ரொம்ப வருஷமாக என்னோட திருமணத்துக்கு முன்னாலே எங்கள் மாமனார் இருக்கும்போதே வச்சது அப்படின்னு சொன்னாங்க. இது நான் திருமணம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதுக்கு சீசன்லாம் பெருசாக கிடையாது அப்படின்னு நினைக்கிறேன். Because எல்லா சீசன்லேயுமே இதில் காய் இருக்குது, அதுவும் நிறைய இருக்குது, வருஷம் ஃபுல்லாக காய்ச்சிட்டே இருக்குது. இந்த கிரெடிட்ஸ் ஃபுல்லாக என் மாமனாருக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் கார்டனுக்கு வரும்போது என் பின்னாலவே வர 2 ஜீவன்கள், மணி அவனை உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இவன் அப்பு.
கடிக்காத கடிக்காத கடிக்காதன்னு சொல்லியிருக்கேன்ல.
இது நம்ம வீட்டோட புது வரவு.
நோ.
ரொம்ப சேஷ்டை மணி, ரொம்ப சைலண்ட், குட் பாய். பட் இவன் கொஞ்சம் பேட் பாய். ஸோ அவனை கொஞ்சம் கொஞ்சியாச்சு. கார்டனில் வேலை முடிகிற வரைக்கும் கொஞ்சிட்டே இருப்பாங்க, டார்ச்சர் தாங்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தக்காளி செடியெல்லாம் அந்த ஆத்தங்கரைக்கு விளையாட போயிருந்தப்போ அந்த குப்பை கொட்டின இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அதெல்லாம் மொத்தமாக ஒரு இடத்துல வச்சுருந்தேன். அதை இன்னைக்கு தான் நேரம் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல தான் நம்ம வந்து பாத்தி போட போகிறோம். ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப நிழலும் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் பாத்தி போட போகிறேன். நல்லா கொத்தி விட்டுட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றிட்டு, இப்போதைக்கு ஓஸில் போட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக நல்லா உரியாது.
குழி தோண்டாத.
அதனால நான் குடத்துலையே வெயிட் பண்ணுற அளவுக்கு டைம் இல்லை. நான் குடத்துலேயே எடுத்துகிட்டு வந்து ஒரு 4-5 குடம் ஃபுல்லாக ஊற்றிட்டு செடிகள் எல்லாத்தையுமே நட்டி விட்டுட்டேன். கொஞ்சம் கத்திரிக்காய் செடி, மிளகாய் செடி, தக்காளி செடி, அதுக்கப்புறம் கோழி கொண்டைப்பூ, அதுக்கப்புறம் வாடாமல்லி செடிகளெல்லாம் பார்த்தே ரொம்ப வருஷங்கள் ஆயிருச்சு. ஸோ அதுவுமே ஒரு 2-3 செடி கிடச்சிது. ஸோ அவங்களையுமே நான் எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக நட்டி விட்டுருக்கேன். இந்த மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட்டு மெடிசன், ஒரு பூச்சிக்கொல்லி, உரம் அப்படின்னு எதை வேணால் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
நம்மளோட அன்பு பரிமாற்றம் அதுதான் அப்படின்னு நான் இப்போ கற்றுக்கிட்டேன். இது நானே சொல்கிறது இல்லை, because நான் இந்த வீடியோஸில் யூடியூப்லலாம் பார்ப்பேன், மரங்கள் கிட்ட செடிகள் கிட்டலாம் நிறைய பேசுங்க அப்படின்னு. கண்டிப்பாக உண்மையாவேங்க நான் உணர்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பப்பாளி மரம் காய்க்காம அப்படியே நின்றுட்டு இருந்தது. இது கூட வச்ச மரம்லாம் ஒரு டைம் காய்ச்சி முடிச்சு ரெண்டாவது இப்போ காய்ச்சிட்டு இருக்குது. பட் என்னோட பப்பாளி மரம் மூடு பருக்கவும் இல்லை, காய்க்கவும் இல்லை. பட் இது நான் இப்படிலாம் புலம்புனதை கேட்டு அது வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவங்களுக்கு தான் தண்ணி போடும்போது தண்ணி கரெக்டாக நின்றுச்சு. கரெக்டாக ஒரு 1.5 ஹவர்ஸ் தண்ணி வரும். ஸோ 1.5 ஹவர்ஸ் கார்டனில் என்னென்ன வேலைலாம் இருக்கோ அதையும் அப்படியே நான் பார்த்துப்பேன் மார்னிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.